அன்பான ஆன்ம சகோதரர்களே, இன்று நாம் பேசப்போவது ஒரு சற்று கனமான ஆனால் மிக ஆழமான ஆன்மீக விஷயம், விபத்து மரணம், அதாவது AccidentDeath பற்றி MahavatarBabaji என்ன சொல்கிறார் என்பதை பற்றிதான். பொதுவாக யாராவது திடீரென விபத்தில் உயிரிழந்தால் நாம் அதை அதிர்ச்சி, அநியாயம், துரதிர்ஷ்டம் என்று நினைக்கிறோம். ஆனால் பாபாஜி சொல்கிறார், திடீர் என்று ஒன்றே இல்லை. எல்லாமே தெய்வீக கணக்கில் நடப்பதுதான். கர்மத்தின் சட்டம் பாபாஜி விளக்குகிறார். ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு கர்ம பந்தம் உள்ளது. அந்த பந்தம் முடியும் வரை அவன் இங்கு இருக்கும். முடிந்தவுடன் அவன் அடுத்த நிலைக்குச் செல்கிறான். விபத்து மரணம் போல தோன்றும் சம்பவங்கள் கூட அந்த ஆன்மாவின் பழைய கர்மங்கள் முடியும் துல்லியமான தருணம். அது கடவுளின் ஒப்புதல் இல்லாமல் நடப்பதில்லை. ஆன்மாவின் வேகமான மாற்றம் பாபாஜி கூறுகிறார். சில ஆன்மாக்கள் மிக விரைவாக முன்னேற தயாராக இருக்கும். அவற்றுக்கு நீண்ட ஆயுள் தேவையில்லை. ஒரு விபத்தே அவர்களுக்கு ஒரு வாயில், ஒளிக்கான வாசல். அந்த மரணம் திடீரென்று தோன்றினாலும் அது ஆன்மா தன் பிறவிச் சுழற்சியை முடித்து அடுத்த பரிமாணத்துக்குச் செல்வதற்கான வழியாகும். நம்முடைய பார்வை வஸ் தெய்வீக பார்வை. நாம் இழப்பை உணர்கிறோம். துயரம், அழுகை, கேள்விகள். ஆனால் பாபாஜி சொல்கிறார், நீங்கள் அதை துன்பமாக பார்க்கிறீர்கள். ஆனால் அந்த ஆவி தன் பந்தங்களிலிருந்து விடுபடுகிறது. அந்த ஆன்மா ஒளியில் கலந்து தன் பழைய நினைவுகளை, துன்பங்களை விட்டு தெய்வீக அமைதிக்குள் நுழைகிறது. பிரார்த்தனையின் சக்தி பாபாஜி அறிவுறுத்துகிறார். அந்த ஆன்மாவை நினைத்து அழாதீர்கள், அவருக்காக பிரார்த்தியுங்கள். OmShanthi, OmShanthi, OmShanthi என்று சொல்லுங்கள். அந்த ஒளி அவர்களின் ஆன்மாவை ஒளிக்குள் நன்கு செலுத்தும். அவர்களுக்கு அதுவே உண்மையான உதவி. இறுதி பாபாஜி அருள் சொல்லு, மரணம் எப்படியாயினும் அது பயமல்ல, அது ஒரு அழைப்பு. அதில் தெய்வத்தின் கரம் இருக்கிறது. ஒரு ஆன்மா அழிந்து விடாது, அது மாற்றம் அடைகிறது. ஆகவே அன்பான சகோதரர்களே, விபத்து மரணம் என்றாலும் அது தெய்வீக திட்டத்தின் ஒரு பகுதி. நாம் அதை புரிந்து கொண்டு கருணையுடன் பிரார்த்திப்போம். பாபாஜியின் அருளால் ஒளிக்குள் எல்லா ஆன்மாவும் அமைதியடையட்டும். OmShanthi. ஓம் கிரியா பாபாஜி நம.